சொல்லுங்கள் ilayaraja ஐயா, சொல்லுங்கய்யா. அந்த பிள்ளை மனசு புண்படுத்துகிற மாதிரி யாரும் எதுவும். ஒரு பெண் வந்து ஒரு பெண்ணை வளர்க்கறது பெரிய அதிசயம். சரி, பாவம் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கண்ணே. வணக்கம்டா மாப்பிள, தேனியிலேருந்து. அடா பாவிகளா, அந்த வனிதா அக்கா என்னத்தையோ பாவம் அந்த பிள்ளைய வச்சுக்கிட்டு என்னத்தையோ அந்த பிள்ளை முன்னேறணும்னு கஷ்டப்பட்டு உழைச்சி வந்துக்கிட்டு இருக்கு. டேரக்டராகவும் ஆகி ஒரு படம் சொந்த காசை போட்டு எடுக்குது. அதையும் சித்திரவதை பண்ணுறீங்களாடா? படம் நல்லா இருக்கோ நல்லா இல்லையோ என்னமோ, அந்த பிள்ளை மனசு திருப்திக்காண்டி ஒரு படத்தை எடுத்துருச்சு, ஒரு பாட்டை போட்டு விட்டுருச்சு. ஐயா ilayaraja ஐயா, நீங்கள் பாவம் உட்காந்து ஓடின படத்துக்கு விடாதீங்க, ஓடாத படத்துக்கு விடாதீங்க. எந்த பாட்டு போட்டாலும் உங்களுக்கு பெருமையாக இருக்கும்னு அன்னைக்கே ஒரு பதிவு போட்டேன். உங்கள் பேரை சொல்லும், உங்களை மறக்க மாட்டாங்க. இப்போல்லாம் ilayaraja ஐயாவே மறக்க ஆரம்பிச்சிட்டாங்க. கொல்ல பேர என்ன பண்ணி விட்டாங்கன்னா, அந்த பாட்டை வந்து ரேடியோவில் கேட்குற காட்டியும் ஒரு படத்தில் பார்க்கும்போது பலபடி இது ilayaraja ஐயா பாட்டு தானே அப்படின்னு கேட்டு சந்தோஷமாக இருப்பாங்க. ஆனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, ஆவுனா கேஸை போட்டு விட்றீங்க, எப்படி நீங்கள் இந்த பாட்டை எடுக்கலாம் அப்படின்னு. என்னங்கய்யா உங்களுக்கு அந்த பிள்ளைய சொல்லியிருக்கு, மருமகளாக போகிற பிள்ளையாம்மா, உங்கள் வீட்டுக்கு வார பிள்ளையாம்மா. ஏங்கய்யா கொஞ்சம் வாரவங்களை கை தூக்கி விடுங்க. பாவம் வனிதாக்கா இங்கே வாரு கேன்னு அழுகுது, சித்திரவதை. அந்த பிள்ளைய வாழ விடுங்க. பாவம் ஒரு பொம்பளை பிள்ளைய வச்சுக்கிட்டு பாவம் அங்கேயே அண்ணன் தம்பியும் சேர்க்க மாட்டுறாங்க, அப்பா அக்கா தங்கச்சி சேர்க்க மாட்டுறாங்க வனிதாவுக்கு. சில நேரத்தில் தான் கோட்டி கழுத மாதிரி இருக்கும். மற்ற நேரம்லாம் அந்த பிள்ளை மனசு புண்படுத்துகிற மாதிரி யாரும் எதுவும் கேஸ் போடாதீங்க. வரட்டும், படம் வாய்ப்பு வரட்டு, அதை போய் கேஸ் போட்டோம்னா அந்த படம் எப்படியா ஓடும்? அந்த படத்தை எவ்வளோ கஷ்டப்பட்டு எடுத்திருக்கோம் சொல்லுங்கள் ilayaraja ஐயா, சொல்லுங்கய்யா. ஏயா பாவத்தை வனிதாக்கா, நீ எதுக்கும் கவலைப்படாத, உன் படம் நல்லபடியாக ஓடும், நீ மேலும் மேலும் படம் எடுப்ப, நாங்கள்லாம் சப்போர்ட் பண்ணுறோம். காரணம் என்னன்னா, இன்னைக்கு ஒரு பெண் வந்து ஒரு பெண்ணை வளர்க்கறது பெரிய அதிசயம். ஆமாம், கஷ்டப்பட்டு கணவர் இல்லை, யாரும் இல்லாமல் ஒரு தனியாக ஆள் நீ சப்போர்ட் பண்ணுறதுக்கு எவ்வளவுதான் தவறு பண்ணாலும் பாவம் மன்னிப்போம் மன்னிப்போம் தாயா நம்ம தமிழ்நாட்டுக்காரங்களுக்கு. அதை ஏன் மறந்து அந்த பிள்ளை வனிதாவுக்கு ஒரு வாழ்க்கை, அவங்க அப்பாவாக இருக்கட்டும், அந்த அருண்குமார் அண்ணே, நீங்களும் சரி, பாவம் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கண்ணே. நீங்கள்லாம் குடும்பத்தோடு இருந்து ஒரு நாளைக்கு பேசுங்க, உட்காந்து பேசினாலே சரியாக போகும். அக்கா வனிதாக்கா கவலைப்படாத, நீ நல்லா வருவ சொல்லிவிட்டேன்.